ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பெண்களுக்கு கர்ப்பப்பையில் நீர்க்கட்டின்னு சொல்லுவாங்க. அது எதனால் வருகின்றது, எவ்வளோ நாளில் குணப்படுத்தலாம், இயற்கையான முறையில் குணப்படுத்துவது எப்படி, இதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகின்றோம். வாங்க பார்க்கலாம். இப்போது இருக்கின்ற நிறைய பெண்களுக்கு PCOD அல்லது pcos கர்ப்பப்பை நீர்க்கட்டி பிரச்சனை இருக்கின்றது. இந்த கருப்பை நீர்க்கட்டி பிரச்சனை வருவதற்கு முக்கிய காரணமே அவர்களின் உணவு முறை மற்றும் வாழ்க்கை முறை என்றுதான் சொல்ல வேண்டும். மைதாவினால் செய்யப்பட்ட புரோட்டா, சிக்கன், பீஸா, பர்கர் போன்ற உணவு முறைகளை அதிகமாக உட்கொள்ளும் போது உடல் எடை அதிகரிப்பதாலும் இறுக்கமான ஆடைகள் அணிவதால் கருப்பைக்கு காற்றோட்டம் இல்லாததாலும் சினைப்பை நீர்க்கட்டி வருகின்றன. இது ஒரு நோய் அல்ல, குறைபாடுதான். சினை முட்டைகள் வெளிவராத காரணத்தால் பல்வேறு வயதில் உள்ள பெண்களையும் இது பாதிக்கிறது. அந்தந்த வயதினருக்கு தகுந்தாற்போல சிகிச்சை அளிக்க வேண்டும். மாதவிடாய் சுழற்சி மாதம் மாதம் சீராக இல்லாமல் தாமதமாக வருவது, மூன்று மாதத்திற்கு ஒரு முறை வருவது, இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை வருவது என தாமதமாக வெளியாவதால் இந்த நிலை ஏற்படுகின்றது. சினைப்பையின் ஹார்மோன்கள் குறையும் போது இந்த நீர்க்கட்டி பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. மாதம் ஒரு சினை முட்டையை சினைப்பை விடுவிப்பது இயற்கையான நிகழ்வு. இந்த நிகழ்வில் தடை ஏற்படும் போது சினைப்பையில் சிறு சிறு நீர்க்கட்டிகள் தோன்றிவிடுகின்றன. இது குறிப்பாக குழந்தையின்மைக்கு பெரும் காரணமாக இந்த கருப்பை நீர்க்கட்டி உள்ளது. மேலும் மாதவிடாய் பிரச்சனைகளுக்கும் இந்த நீர்க்கட்டி பிரச்சனைகளுக்கும் ஒன்றுக்கொன்று தொடர்பு உண்டு. முக்கியமாக இதன் அறிகுறிகள் தாமதமான மாதவிடாய் சுழற்சிதான். இதனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆண் ஹார்மோன்கள் அதிகம் சுரப்பதால் முகத்தில் அதிகம் ரோமம் வளருதல், முடி கொட்டுதல், குரல் வேறுபடுதல், முகத்தில் பரு, உடல் எடை அதிகரித்தல், மன அழுத்தம் மற்றும் மலட்டுத்தன்மை போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. இந்த கட்டி கரைய சித்த மருத்துவம் மற்றும் இயற்கை மருத்துவம் பற்றி பார்க்கலாம். நீர்க்கட்டி கரைக்கும் உணவுகள் தான் இந்த கழற்சிக்காய். நாட்டு மருத்துவ கடையில் கிடைக்கும். இது காயாகவும் பொடியாகவும் கிடைக்கும். இது ஒரு கோழி குண்டு போல் இருக்கும். மேல்புறம் மிகவும் கடினமாக இருக்கும். இதை உடைத்தால் உள்ளே ஒரு பருப்பு இருக்கும். இந்த கழற்சிக்காயை ஒரு மாதம் வரை தினமும் சாப்பிட்டு வர வேண்டும். மிகவும் கசப்பாக இருந்தாலும் இதனுடன் மூன்று நான்கு மிளகு சேர்த்து உட்கொண்ட பிறகு மோர் சாப்பிடலாம். இவ்வாறு ஒரு மாதம் சாப்பிட்ட பிறகு நீர்க்கட்டி குணமாகும். மேலும் இருபது நிமிடம் உடற்பயிற்சி மற்றும் நடைப்பயிற்சி செய்தால் மூன்று மாதத்திற்குள் எழுபது சதவீதம் முற்றிலுமாக குணமாகிவிடும். இது எங்களின் அனுபவம். நன்றி.